bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மிதுனம் ராசி நேயர்கள் உங்களுடைய 2025க்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன மாதிரியான கடவுள்கள் கோவில்களுக்கு நீங்க வந்து வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ மிதுனம் உங்களுக்கான கார்ட்ஸ். நீங்க இந்த 2025ல உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன கடவுளை வழிபாடு செய்யலாம் தொடர்ந்து அப்படின்னு பார்க்கும்போது திரௌபதி அம்மன், சரிங்களா? தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சாலி அம்மன். ஸோ பாஞ்சாலி அம்மனுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. நிறைய பேரோட குலதெய்வமும் பாஞ்சாலி அம்மன் இருக்கிறாங்க, திரௌபதியும் பாஞ்சாலி ரெண்டும் ஒண்ணுதான். ஸோ நிறைய பேரோட குலதெய்வமாகவும் இருக்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து வழிபடணும். அது ஏன்னா எப்படி குடும்பத்துல இந்த பஞ்ச பாண்டவ கதையே வந்து நிறைய பேர் அது தப்பான ஒரு புரிதலோட கூட பார்ப்பாங்க, 5 கணவரா அப்படின்றது. அது கிடையாது. அந்த 5 கணவர்ன்றது 5 விதமான கேரக்டர்ஸ். ஒரு ஃபேமிலியில 5 விதமான தன்மையில மனுஷங்க இருப்பாங்க, பலதரப்பட்ட தன்மையில ஒரு ஃபேமிலிக்குள்ள இருப்பாங்க. இல்ல தன் துணைக்கிட்டே பல தரப்பட்ட குணங்கள் இருக்கும். அந்த எல்லா குணங்களும் சரிவர நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போகும்போது தான் அந்த ஃபேமிலி வந்து அழகான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம லீட் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்ற அந்த கான்செப்ட் தான் இந்த திரௌபதி பாஞ்சாலி அம்மன் கதைகளே. ஸோ உங்க ஃபேமிலிலையும் அதுதான் இப்ப நிலைமையா இருக்கும். பலதரப்பட்ட கேரக்டர் இருப்பாங்க உங்கள் வீட்டுக்குள்ளே, இல்லை உங்கள் துணைக்கிட்டேயே பலதரப்பட்ட கேரக்டர் இருக்கும். அது எல்லாத்தையும் அரவணைச்சு பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். அதுக்கு உங்களுக்கு அதற்கான எனர்ஜி வேணும், அதற்கான ஒரு பவர் கிடைக்கணும்னா நீங்கள் திரௌபதி அம்மன், பாஞ்சாலி அம்மனை வழிபட்டால் மட்டும்தான் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் நீங்கள் அதை வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போக முடியும். அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? இப்போது நீங்கள் எந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். திருமண வாழ்க்கைக்கே சில கோவில் இருக்கும். இங்கே போனால் இந்த திருமணம் வந்து கைகூடும், திருமண வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில கோவில்கள் இருக்கு. திருமண வாழ்க்கைக்கு எஸ்பெஷலி கோவில்கள் இருக்கு. கப்பிள்ஸாக போகணும் அண்ட் வந்து அங்கே சில சடங்குகள் செய்யணும், அந்த மாதிரியான கோவில்களே இருக்கு. அதை வந்து தேடுங்க. உங்க ஊர் பக்கத்துல அந்த மாதிரி ஏதாவது கோவில் இருக்கான்னு பாருங்க, நிச்சயமா இருக்கும். ஸோ அந்த கோவிலுக்கு உங்க துணையோட நீங்க போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேரும் வந்து ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலே தூர தூரமான ஒரு உணர்வுகளோட இருப்பீங்க, ரொம்ப தள்ளி போயிட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வுகள் இருப்பீங்க, இல்லை உண்மையாவே ரொம்ப தூர தூரத்துல இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் சரியாயிட்டு நீங்க வந்து சுமூகமான நிலைக்கு வர்றதுக்கு இந்த கோவில்கள் வழிபாடு ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியா இருக்கும். அதே மாதிரி இங்க கோவில்னு சொல்லும் போது ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் கோவிலாக கன்சிடர் பண்ணலாம். முடிஞ்சா இந்த வருடத்துல ஒரு முறையாவது, ஒரு முறை தான் முடிஞ்ச அளவு போக முடியும், ஒரு முறையாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தாஜ்மஹால் போயிட்டு வாங்க. ஸோ அந்த தாஜ்மஹாலும் ஒரு புனிதமான இடம் தான் லவர்ஸ்க்கு, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். ஸோ அங்கே நீங்கள் உங்கள் துணையோட போயிட்டு வரும் போதும் கண்டிப்பாக அங்கே இருக்கிற ஒரு ஃபீல், அங்கே ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ இதை அங்கே பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா போங்க, தூரமாக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது உங்கள் துணையோட போயிட்டு வாங்க. ஸோ நீங்கள் வந்து அதே மாதிரி மொபைல் வால்பேப்பர்லேயோ பர்ஸ்லேயோ அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு தெய்வத்தை வழிபடுறதுனால, ஒரு தெய்வத்தை அடிக்கடி பார்க்கறதுனால தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தெய்வம் இருக்காங்கன்னா அது யாருடைய ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதை. சரிங்களா? இந்த கிருஷ்ணர் ராதை, அதுவும் நீலக்கண்ணன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நீலக்கண்ணன் ராதை, இந்த ரெண்டு இவங்களுடைய ஃபோட்டோவை, இவங்க கப்பலாக இருப்பாங்க இல்லையா, இவங்களுடைய அந்த ரொமான்டிக் பிக்சர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவை நீங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை பெருசாக ஃப்ரேம் பண்ணி உங்களுடைய பெட்ரூம்லேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் அதை வந்து பாருங்கள். பார்க்கும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே க்ரியேட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பானதாக மாறுறதுக்கு அது ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ மிதுனம் ராசி உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன கடவுள்கள் கோவில்கள் வழிபடலாம் அப்படின்றத பார்த்தோம். உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப சந்தோஷமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையை நீங்கள் வந்து மேற்கொள்ளணும்.
அண்ட் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.